தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தெய்வீக ஆற்றலுக்கான தலைப்பு, நீ எங்கே இருக்கிறாய்? கர்த்தாவே, நீர் இதை கண்டு மௌனமாயிராதேயும், ஆண்டவரே எனக்கு தூரம் ஆகாதேயும். சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. திருமண வாழ்க்கையின் உறவை அதிகமாக பாதிக்கின்ற ஒன்று கற்சவர் மாற்றம். கணவனோ மனைவியோ பேசுவதிலிருந்து முற்றும் விலகி அடுத்தவரை புறக்கணிப்பது, இல்லை தன்னை மற்றவர் இடத்திலிருந்து தனிமைப்படுத்திக் கொள்வது, இது திருமண பந்தத்தை உறைய வைத்திடும். நம் துணையை முற்றிலும் புறக்கணிப்பதை விட சத்தமாக வாக்குவாதம் செய்வதே நல்லது. ஏனெனில் இருவரும் பேசிக்கொள்வது முற்றும் நின்றுவிடாமல் முன் செல்ல மாற்றம் ஏற்பட வழி ஏற்படும். அடுத்த முறை நம் துணையோடு ஏதாவது வாக்குவாதம் வந்தால் நாம் எவ்வாறு பதில் அளிக்கிறோம் அல்லது பதில் அளிக்கவில்லை என்று நாம் கவனமாய் இருக்க வேண்டும். தாக்கிவிட்டு அமைதியாகிறோமா, முந்திக் கொண்டு பதில் அளிக்கிறோமா, அல்லது விமர்சிவிட்டு அவர்களுடைய கருத்தை புறக்கணிக்கிறோமா? அன்பற்ற வார்த்தைகளையும் பழி சுமப்பதையும் தகர்த்து விடுவோம். பணிவுடன் காது கொடுத்து கேட்க கற்றுக்கொள்ளுவோம். நாம் கோபத்திலிருந்து அமைதி கொள்ள கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டாலும் தேவனுடைய கிருபையினால் ஒருவரை விட்டு தூரம் விலகிற பழக்கத்தில் விழ வேண்டாம். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் ஆதாம் ஏவாளுக்கும் சொல்லியிருந்தாலும் கூட அவர்கள் புசிக்க தீர்மானித்தார்கள். உடனே தேவன், சரி நீ உன் போக்கில் போய்விடு என்று விட்டிருக்கலாம். ஆனால் அவர் அப்படி விடவில்லை. நன்மை தீமைக்கான மாபெரும் போராட்டத்தில் மனித இனம் நுழைந்திருந்தாலும் தேவனுக்கு மனித இனத்தின் மேலான அன்பு அவரை முன்னோக்கி செலுத்தியது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதியாகமம் மூன்று ஒன்பது. ஆதாம் ஏவாள் உண்டாக்கின குழப்பத்திற்குள் தேவன் தலையிட்டது நம் உலகத்தின் மேல் அவருக்கு இருக்கிற அன்பையும் அக்கறையும் காட்டுகின்றது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கின்றவர் எவரோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் மூன்று பதினாறில் பார்க்கிறோம். இந்த உலகத்தின் போர் எப்படி ஆரம்பித்தது என்று நாம் பார்க்கும்போது, தன் கணவனை விட்டு ஏவாள் தனியாக செயல்படும் போது சோதனையில் வீழ்ந்து பாவம் செஞ்சாங்க. இந்த நாட்களிலும் நாம் நம் துணையை விட்டு தனியாக செயல்படும் போது இதைவிட பெரியான ஆபத்துகள் கொண்டு வரக்கூடும். நாம் நமக்குள் பிரிவினைகள் இல்லாமல் ஒன்றாய் இருக்கும்போது தேவன் நம்மோடு செயல்படுவார்.
தேவன் நம்மை திக்கற்றோராய் விடாமல் பரிசுத்த ஆவியை அனுப்பினார். நமக்கு ஊழியம் செய்யும்படி தூதர்களை அனுப்பினார் என்று நாம் வேதாகமத்தில் பார்க்கிறோம். பாவம் ஒரு கொடிய விஷயமாய் இருந்தாலும் தேவன் நம்மிடத்தில் கற்சுவர் மாற்றம் செய்ய மாட்டார். இந்த பாவ பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு கொண்டு வரப்போகிறார். மரணம் ஜெயமாக விளங்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி நான்கில் நாம் பார்க்கிறோம். இது எல்லாவற்றிற்கும் முடிவுண்டு. இன்றைய மருத்துவ குறிப்புக்காக ப்ரக்கோலி, அதாவது ஆங்கிலத்தில் ப்ராக்லி என்று பார்க்கிறோம். இந்த ப்ராக்லி ஒரு கீரை வகையை சேர்ந்தது. பால் எடுத்துக்கொள்ளாதவர்கள் கால்சியம் சத்திற்காக இந்த ப்ராக்லியை எடுத்துக்கொள்ளலாம். பிறப்பு குறைபாடுக்கு எதிராக போராடுகின்றது. அதாவது வயிற்றில் வரு வளரும் கருவுக்கு இது நிறைய நன்மைகளை கொடுக்கின்றது. ப்ராக்லி மூல ஆரோக்கியத்திற்கு உதவி செய்து ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றது. இது முடி கொட்டுவதை குறைப்படுத்துகின்றது மற்றும் சீக்கிரம் முதுமை அடைகின்றதை குறைக்கின்றது. தேவன் தந்த இந்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.